அதிர்ச்சி! மாசம் ₹8000 சம்பளம், ஆனா பேங்க்ல ₹13 கோடி GST பாக்கியா? கவனமா கேளுங்க. வேலூர்ல நடந்த இந்த மோசடி இது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல கூட நடக்கலாம். அடுத்த 50 வினாடில முழு உண்மையும் தெரியும். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நாகால் பகுதியைச் சேர்ந்த யசோதா ஒரு தனியார் ஷூ கம்பெனில மாசம் வெறும் ₹8000 சம்பளத்துக்கு வேலை பார்க்கறாங்க. கார் ஓட்டுநரா இருக்கிற அவங்க கணவர் மகாலிங்கம் தான் குடும்பத்தையே நடத்துறாரு. ஆனா போன வாரம் சம்பளத்தை எடுக்க யசோதா பேங்க்குக்கு போனப்போதான் அந்த அதிர்ச்சி. அவங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் எடுக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டா, யசோதா பேர்ல ₹13 கோடி GST வரி பாக்கி இருக்குன்னு சொல்லி அக்கவுண்டையே முடக்கிட்டாங்க. ₹8000 சம்பளம் வாங்குற ஒரு ஏழை பெண் எப்படிங்க ₹13 கோடி வரி கட்ட முடியும்? இதுல விசேஷம் என்னன்னா, இது வேலூர்ல மட்டும் இல்ல. போன மாசம் கூட ஆம்பூர்ல 70 வயசு கூலி தொழிலாளி வேலாயுதம் அவர்களின் மனைவி ஓய்வூதியமும் இதே மாதிரி 1.5 கோடி ரூபாய் GST பாக்கின்னு சொல்லி நிறுத்தப்பட்டது. இந்த மோசடியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, கூலி தொழிலாளிகளோட அடையாள ஆவணங்களை திருடி அவங்க பேர்ல போலியான கம்பெனிகளை ஆரம்பிக்கிறாங்க. GST நம்பரும் வாங்கிடுறாங்க. அப்புறம் கோடிக்கணக்குல வரவு செலவு காட்டிட்டு வரிய கட்டாம எஸ்கேப் ஆயிடுறாங்க. கடைசியில பலியாகிறது யாரு? இந்த அப்பாவி மக்கள் தான். யசோதா கண்ணீரோட என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு மன உளைச்சலா இருக்கு, என் சம்பளத்தை கூட எடுக்க முடியலன்னு சொல்றாங்க. அடடா, இது எவ்வளோ பெரிய அநீதி! நம்பவே முடியல. இந்த மோசடிக்கு பின்னால பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு தான் தெரியுது. இந்த மாதிரி ஆவண மோசடிகளால கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதிகாரிகள் இந்த கும்பலை உடனே பிடிச்சு இந்த மக்களுக்கு நியாயம் வழங்கணும். உங்க பேன், ஆதார் கார்டுகளை எங்கேயும் ஈஸியா கொடுத்துறாதீங்க. உங்க அக்கவுண்ட்டை அடிக்கடி செக் பண்ணுங்க. ₹13 கோடி வரி பாக்கி. இந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வந்தா நீங்க என்ன செய்வீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த தகவல் நிறைய பேருக்கு போகணும். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல GST மோசடியில இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பாப்போம்.